பட்டாபியா.
போய் வரான் பண்றாப்பா.
ஏண்டா ஏடா காலையில ஏத்து போய் இதெல்லாம் விடுறேன் ஏண்டா முட்டாச்சாரிய சந்து பண்ணலாம்.
என்ன தலா ஏந்தா
வா. என்ன வந்து லாஸ்ட்ல வந்து இல்ல அதெல்லாம் பாவம், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்ப நல்லா ஓட்ட பலனாவே ஆயிட்டான்.
என்ன என்ன
குழந்தை என்ன அது பீல விடுற?
ஏண்டா இது பீர சொன்ன
பாப்பி பாப்பி வாய் பீ கை பீ சோமம் பீ சொக்கா பீன்னு கொஞ்ச நேரம் படுக்கலாம்.
பாட்டியா பாட்டு அவங்க பாடுறாங்கல்ல.
நான் அது உள்ள போனாக்கா பீல கொண்டு போய் விடுறானே ஆத்துல, என்னடா அவன் பாருன்னு ஓடியாங்க ஏந்து.
ஐயோ இது அது கிடையாது, அவங்க பாட்டு பாடுறாங்க, நம்ம கதை பாடணும்.
ஆ ஆஹா ஆ
எப்படின்னா இப்போ நீ என்ன கம்பெனி ஓட்டுது?
கம்பெனி சமாச்சாரம் அது.
அப்படியா?
ஆ
இது கண்ணபுரம் நாடகம் பண்றம்பா.
ஓ கண்ணபுரம் நாடகம் பண்றான். இதே மாதிரி கம்பெனி நான் ஒரு கம்பெனி போட்டேன்.
ஆமாம்பா. ஏடா உன் முகத்துக்கு கம்பெனி ஒண்ணு கேடாடா, நீ ஏடா ஒரு கம்பெனி போட்டா?
ஆமா
ஏய்,
சரியா தான் போச்சு.
என்னடா நீ ஆ
அவன் முகத்துல அவன் முகத்துல கம்பெனி போடுவா தான் பாட்டு எப்படி வருது?
போட்டோம்.
அதான் அதான் அதான். ஏப்பா நாங்க வந்து நாடக கம்பெனி வச்சுங்கிறோம், நீ என்ன கம்பெனி வச்சுங்கிற?
ராஜு ஷர்ட் கம்பெனி வச்சுக்கிறேன்பா.
அடோ பையா, அது ரொம்ப கஷ்டமாச்சடா.
அடா
கல்யாணம் பாட்டு கச்சேரி இதெல்லாம் ஆச்சு கலந்து வைங்க தேர் திருநாளுக்கெல்லாம்.
ஓடு ஓடு. அட வரங்க ஓ ஓ வா.
ஏன்னா பையா, இந்த தேர் திருநாவுக்கு மலையனூர்லாம் போவியா?
சரியா மலையனூர் கை தட்டுறாரு எனக்கு. நான் பயஞ்சிட்டு போறேன்னா நீ என்னை பார்த்தா என்ன இலக்காரமாக இருக்குது உனக்கு.
டேய், தேர் திருவிழாவுக்குடா
ஓஹோ,
வாத்தி செட்டு சொன்னியாப்பா? வாத்தி செட்டு கம்பெனிக்கு என்ன அட்வான்ஸ் கொடுக்கட்டுமா?
வா வாத்தால் போட்டுருந்தேன் என்கிட்ட
என்ன
இலக்காரமாக்குறா.
என்னத்துக்கு
ஒரு முப்பது பேர் வந்துருங்க பேண்ட் எடுத்துன்னு.
எதுக்கு? ஆ இல்லை, இப்போ நான் வந்து இப்போ என்ன நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஆ, நாங்க வந்து பத்தொன்பது இப்போ இருபது ஓடிக்குது.
எங்கே போகுதா?
என்ன பண்ண சொல்ற?
ஆ அப்படியே அந்த வாத்தாலாட விடு.
எங்க போதுறான்னாக்கா
ஆ
சரியா?
ஒண்ணு ஒன்னா சண்டையில கைதின்னு வருது.
ஆனா ஓ உங்க உங்க கம்பெனி சண்டை வருமே.
ஏன்னா சண்டை வருமா? அந்த சொல்றேன், சண்டையில ஒவ்வொன்னா புடிங்குதுடா. நான் என்னடா பண்றது?
நாங்கள் அந்த பாட்டி கச்சாரிக்கு இதுக்கெல்லாம் போக மாட்டோம்.
ஆ ஆ,
ஒன்றே ஒன்றா தெரியுமா, காரிங்காரமாந்துக்கு மட்டும்தான் போவோம்.
கல்யாணத்துக்கு
முகத்தை
ஆ கல்யாணத்துக்கு கூட போக மாட்டோம்.
ஆ
என்ன பண்ணுவ?
ஓ கல்யாணத்துக்கு போகணும்னு வச்சுக்கா, நான் மூணே பேர் தான்ப்பா.
மூணே பேரா? ஆ
காரிங்காரமாந்துக்கு மட்டும்தான் போவோம், கல்யாணத்துக்குலாம் போக மாட்டோம்.
ஆ
அதுனா குறுப்பா காரியங்காரமாந்திரான்.
போய் எவன்டா அமுக்குனா டேய், உன்னை போய் எவன்டா அமுக்குவான்?
ஆ ஐயோ அதான் சொல்லுவானு வேலை. இந்த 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 பிபிஆர் இந்த பிபிஆர் எடுத்துக்கோ.
ஏம்பா, என் கம்பெனி நிறைய சண்டை வருது.
இந்த
ஆனா ஆனா உன் கம்பெனில
ஆ சண்டே வராது.
அவங்க கம்பெனில தான் வரும்.
ஆ எங்க அம்மா சண்டை வராதுப்பா.
அவங்க கம்பெனில தான் வரும். ஆ
என்னடா சொல்ற? டேய்,
ஒத்துமை ஒத்துமை.
ஓஹோ.
ஏடா அங்கங்க வெட்டி மாஞ்சிங்கிறாங்க, நீ வரைக்கும் எப்படிடா அம்மா ஒத்துமையா இருக்கீங்களா? ஏடா தம்பி, ஏன்னா ரெண்டு பேரும் போனா கூட
பாப்பா ஓ ஒரு ஒரு பக்கம்டா. அடே அடே அடே.
அப்பா
அப்புறம் தம்பி பிபி காரு பிபி எடுத்துன்னு கிளம்பிட்டாரு.
அவன் போயிட்டாரு.
ஆ
போய் நான் எல்லாம் அங்கிருந்து
சொல்ல முடியலையே.
எப்பா இப்படி ஜாடகான் சொன்னேன்.
அப்புறம் இவரு குறுப்பஞ்சாரு பிபி வச்சுக்கினு
அப்படி பி பி பி
ஒன்னேகால் அடி வச்சுக்கின்னு நான் வந்துடுறேன்.
ஏய் ஏய் ஒன்று அது அது நீட்டுக்குதாப்பா.
நாதஸ்வரம் ஒன்னே கரெக்டா இருக்குமா?
ஆ அதான் அவரு காமிக்கிறாரு.
அது நீட்டு ஆ போன என்ன பண்ணாரு?
ஆ ஆ ஆ
போன வந்தோம். அங்கே போய் என்ன பண்ணோம்? எங்கள் கோமை விட்டுனா வேலைங்க குளத்தங்கிற மேலே
ஊராங்கதி பேசத்தானே, நம்ம வீட்டுக்கார பேசுனா நாரி போடும். அதனால பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரங்க கதி எடுத்து விட்டு.
என்ன ஒரு கதை பேசி உட்காந்து கிடப்போம்.
ஆ
அந்த
தம்பி அப்புறம்
ஐயா
ஏண்டா பிரகாச, ஏடா காதல் மண்ண ஓடிக்கிறேன்டா. டேய் அநியாயமா இருக்குதடா, பார்த்து ஓடி எதுக்கும்.
ஏண்டா கதை எங்கடா விட்டான்?
ராஜா, இந்த சிரிப்புக்காகத்தான் ரொம்ப நாளா பார்த்து இருந்தேன்.
அப்படியா?
எங்க ஒருத்தன் ஆளியா காணோம், எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுவ?
எதாதரா
பாய் சொகம் கேக்குதாடா உனக்கு?
அவன் ஓடி போட்டான், அவன் ஓடி போட்டான்.
சொல்லிட்டேன், சொன்னவங்களுக்கு மாதிரி.
இல்ல என்னடா ஒரு பப்புனுக்கெல்லாமடா.